பஞ்சாயத்து தேர்தலை தள்ளி போடாதே, தள்ளி போடாதே, தள்ளி போடாதே.
கான்ஸ்டியூஷன் ஒரு சட்டத்தை சொல்லுது, அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்கா நடத்து அப்படின்னு. அதை நடத்துறதுல என்ன ப்ராப்ளம்?
ஸோ இது வந்து அரசியல் சாசனத்தை மீறும் செயல் மட்டும் இல்லை, மக்களாட்சி அப்படிங்கிறத நம்மளுடைய அரசியல் சாசனத்தோட அடிப்படை. அதையே தூக்கி ஒரு குப்பைத்தொட்டியில போடக்கூடிய ஒரு செயலாகத்தான் இன்னைக்கு நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும்.
அதிகாரியை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு மனு வாங்குறாங்க, ஆனா பிரச்சனையை தீர்க்கிறாங்களா அப்படின்னா கிடையாது. மனு வாங்கி தூக்கி குப்பையில போடு.
கிராம சபையை நடத்தணும், கிராம சபை தான் உயிர் நாடின்னு சொல்லி இவர் கண்ணை கட்டி எல்லா போராட்டம் பண்ணாரு. இன்னைக்கு வந்து இவர் கிராம சபையை இவர் வந்து முடக்கி வைக்கிறாரு.
உள்ளாட்சியில் சாதாரண மக்களின் அதிகாரத்தை பறித்து அதிகாரிகளின் கையில் கொடுத்துள்ளது விடியா திமுக அரசு. எல்லோருக்கும் எல்லாம் என்று வாய்க்கிழிய பொய் பேசும் stalin மாடல் அரசில் தொன்னூற்றோராயிரம் பதவிகள் காலியாக உள்ளன. அவர்களுக்கான அதிகாரம் பறிக்கப்பட்டுள்ளது. உள்ளாட்சி தேர்தல் நடத்தாமல் அவசர சட்டங்கள் மூலம் அதிகாரிகளை கொண்டு நிர்வாகம் நடைபெற்று வருகின்றது. தண்ணீர் வரி, சொத்து வரி, தொழில் வரி அத்தனையும் உயர்த்திவிட்டு உள்ளாட்சியில் அதிகாரிகளை வைத்து வசூல் வேட்டை நடத்தி கொண்டிருக்கிறது விளம்பர மாடல்.
இருபத்தெட்டு மாவட்டங்கள்ல பஞ்சாயத்துகளுக்கான தேர்தல் நடத்தணும் என்பதை வலியுறுத்தி இந்த போராட்டம் நடக்குது. கிட்டத்தட்ட ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி நாலு பஞ்சாயத்துல கடந்த ஜனவரி அஞ்சாம் தேதியோட அவங்களுடைய ஐந்து ஆண்டு காலம் பதவி முடிஞ்சிருச்சு. அத்தனை பஞ்சாயத்துகளுக்கும் ஜனவரி அஞ்சுக்கு முன்னாடியே தேர்தல் நடத்தி அங்க தலைவர்கள் பொறுப்புக்கு வந்திருக்கணும். ஆனா தமிழ்நாடு மாநில தேர்தல் ஆணையமும் அதை கட்டுப்படுத்தி வைத்திருக்கிற தமிழ்நாடு அரசும் தேர்தலை இந்த உள்ளாட்சிகளுக்கு நடத்தாம இருக்கிறாங்க. பாதிக்கும் மேற்பட்ட இடங்கள் பெண்களுக்காக ஒதுக்கப்பட்ட இடங்கள். பதினெட்டு விழுக்காடு பட்டியல் சமூகத்தினருக்கும் பட்டியல் பழங்குடியினர் ஒரு சதவீதமும் இருக்க வேண்டிய இடத்தில் இன்றைக்கு முழுக்க அந்த பஞ்சாயத்துகளின் நிர்வாகம் என்பது வட்டார வளர்ச்சி அலுவலர் பிடிஓ கையில அந்த மாநில அரசு கொடுத்திருக்கு. நாங்க பல கிராமங்கள்ல போய் பார்க்கும்போது மக்கள் பிரதிநிதிகள், அதாவது தலைவரோ துணைத் தலைவரோ வார்டு மெம்பரோ இருக்கும்போது தான் அந்த ஊருக்கான வளர்ச்சி திட்டங்கள் நடக்குதே ஒழிய அவங்களுக்கான தேவைகள் செஞ்சுக்க முடியுதே தவிர எங்கேயோ யூனியன் ஆபீஸ்ல மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாத ஒரு பிடிஓனால ஒரு வட்டார வளர்ச்சி அலுவலர்னால அந்த ஊருக்கான வளர்ச்சியை செய்யவே முடியல. அதற்காக இன்னைக்கு தமிழ்நாடு அரசுகிட்ட ரொம்ப அழுத்தமாக ஊராட்சி தேர்தல்களை உடனே நடத்துங்க அப்படின்றத வலியுறுத்தி இன்னைக்கு பல அமைப்புகள், தன்னாட்சி, அறப்போர், தோழன், Institute of Grass Root Governance, Voice of People மற்றும் பல தோழமை அமைப்புகளும் இன்னைக்கு சமூக அமைப்புகள் கேட்கிறோம். பல பஞ்சாயத்துகளிலிருந்து ஊராட்சி முன்னாள் தலைவர்கள், வார்டு மெம்பர்கள், மகளிர் குழு பிரதிநிதிகள், கிராம மக்கள் நிறைய பேர் இன்னைக்கு வந்து இந்த கோரிக்கையை வலியுறுத்துறாங்க.
பொதுமக்கள் தங்கள் குறைகளை மக்கள் பிரதிநிதிகள் மூலம்தான் அரசுக்கு தெரிவிப்பார்கள். மூன்று அடுக்கு அரசில் நாடாளுமன்றத்திற்கு எம்பி, சட்டமன்றத்திற்கு எம்எல்ஏ பதவிகள் காலியானால் உடனே தேர்தல் நடக்கிறது. ஆனால் உள்ளாட்சி மன்றத்திற்கு பஞ்சாயத்து தலைவர், கவுன்சிலர் பதவிகளை மட்டும் காலியாக வைத்துள்ளனர்.
அது மக்களுக்கான அடிப்படை வசதிகளை நேரடியா அரசு கிட்ட கொண்டு போக முடியாது, முடியறது இல்லை அப்படின்றதுனாலதான் மக்கள் பிரதிநிதிகளை வச்சோம். உதாரணத்துக்கு நம்மளுக்கு வந்து தண்ணி வரல, குப்பை வந்து அள்ளமான்றாங்க, ரோடு போடல, லைட் எரியல இப்படின்ற பிரச்சனைய நம்ம வந்து ஒரு அரசு அதிகாரிகிட்ட போய் சொல்லி நீ அங்க போய் ஒரு கலெக்டர் ஆஃபீஸ் போயோ அது யூனியன் ஆஃபீஸ் போயோ சொல்ல முடியாது அப்படின்றனால பிரதிநிதிகள் வச்சோம். இப்ப அந்த பிரதிநிதிகளே இல்லைன்றப்ப அந்த அனைத்துமே ஒரு மோசமான ஒரு சூழ்நிலை தான் இருக்கும். மக்களுக்கான பிரச்சனைகளை கேட்கறதுக்கு ஒரு பிரதிநிதி இருக்க மாட்டாங்க. இப்ப வந்து ஒரு ஐநூறு பேர் சேர்ந்தவங்க, ஒரு ஆயிரம் பேர் சேர்ந்தவங்க ஒரு வார்டும் போது பேசுறதுக்கு எளிமையா இருக்கும், அருகிலேயே இருப்பாங்க. அப்ப பிரச்சனை தீர்க்கறதுக்கு ஒரு எளிமையான வழியா இருந்துச்சு. அதிகாரியை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு மனு வாங்குறாங்க, ஆனா பிரச்சனையை தீர்க்கிறாங்களா அப்படின்னா கிடையாது. மனு வாங்கி தூக்கி குப்பையில போடு அப்படின்றதான். இப்ப பிரதிநிதி இல்லை அப்படின்றப்ப அங்க கேட்கறதுக்கு ஆள் கிடையாது. என்ன வேணாலும் பண்ணலாம் சௌகரியத்துக்கு.
அரசமைப்பு சட்டம் பிரிவு இருநூற்று நாற்பத்தி மூன்று இ பிரிவின்படி தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் பதவிக்காலம் ஐந்தாண்டு முடியும் முன்பே தேர்தல் அறிவித்திருக்க வேண்டும். அல்லது அதிலிருந்து ஆறு மாதங்களுக்குள் மக்கள் பிரதிநிதிகள் தேர்வு செய்யப்பட்டிருக்க வேண்டும். உள்ளாட்சி தேர்தல் என்னாச்சு? திமுகவுக்கு தோல்வி பயமா? ஒன்பதாயிரத்து அறுநூற்று இருபத்து நான்கு ஊராட்சி தலைவர்கள், எழுபத்தாறாயிரத்து எழுநூற்று நாற்பத்து ஆறு ஊராட்சி வார்டு உறுப்பினர்கள், ஐயாயிரத்து தொண்ணூறு ஒன்றிய கவுன்சிலர்கள், ஐநூற்று பதினைந்து மாவட்ட கவுன்சிலர்கள் என மொத்தம் தொன்னூற்றோராயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தைந்து பொறுப்புகளுக்கு எப்போது தேர்தல் நடக்கும் என்று கேள்வி மேல் கேள்வி கேட்டும் எதுவும் தெரியாதது போல் தூக்கத்தில் இருக்கிறார் stalin.
மக்கள் வந்து அவர்களுக்கு அடிப்படையில கிராமத்துல ஒரு குடிதண்ணி பிரச்சனை, ஒரு சாலை பிரச்சனை, இல்ல ஒரு குப்பை பிரச்சனை இருக்கு, இல்ல ஏதோ ஒரு வீடு கட்டும் திட்டத்துல வீடு கட்டக்கூடிய விஷயங்கள்ல வந்து அவங்களுக்கு அடிப்படையில ஒரு தேவை இருக்கு. இது மாதிரி எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அவங்க யார்கிட்ட போய் கேட்பாங்கன்னா பக்கத்துல இருக்கக்கூடிய பக்கத்து தெருவில் இருக்கக்கூடிய பஞ்சாயத்து தலைவர்கிட்ட தான் முறையிடுவாங்க. ஆனால் இன்னைக்கு வந்து அந்த பஞ்சாயத்து தலைவரே இல்லை அப்படின்னும் போது அப்போ அவங்களுக்கு வந்து அரசாங்கம் அப்படிங்கிறதே, அரசாங்கத்தை சந்திப்பது அப்படிங்கிறதே ஒரு எட்டாக்கனியா மாறிடுது. அடுத்த ஒரு வருஷத்துல மக்கள் வந்து மேலும் பல பிரச்சனைகளுக்கு தள்ளப்படுவார்கள் அப்படிங்கிறத பாக்குறோம். அதனாலதான் நம்ம முதலமைச்சர் கிட்ட இன்னைக்காவது இப்பொழுதாவது உடனடியாக இந்த தேர்தலை நடத்துங்கள் அப்படிங்கிறத நம்ம கேட்கிறோம். சோ இது வந்து அரசியல் சாசனத்தை மீறும் செயல் மட்டும் இல்ல, மக்களாட்சி அப்படிங்கிறத நம்மளுடைய அரசியல் சாசனத்தோட அடிப்படை. அதையே தூக்கி ஒரு குப்பைத்தொட்டியில போடக்கூடிய ஒரு செயலாகத்தான் இன்னைக்கு நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும்.
சட்டத்தின்படி செய்ய வேண்டியதை செய்யாமல் துரோகம் செய்துள்ளது திமுக அரசு. இப்போது தேர்தல் நடந்தால் தோற்றுவிடுவோம் என்ற தோல்வி பயத்தில் எளிய மக்களுக்கு, குறிப்பாக பெண்களுக்கு கிடைத்த அதிகாரத்தை முடக்கி வைத்துள்ளது பொம்மை அரசு.
அரசியல் காரணம் தான், முழுக்க முழுக்க வந்து இது அரசியல் காரணம் தான். இதே முதலமைச்சர் வந்து admk ஆட்சியில் என்ன சொன்னாங்க கேட்டீங்கன்னா, கிராமம் கிராமமா போய் கிராம சபையை நடத்தணும், கிராம சபை தான் உயிர் நாடின்னு சொல்லி இவர் கண்ணை கட்டி எல்லா போராட்டம் பண்ணாரு. இன்னைக்கு வந்து இவர் கிராம சபையை இவர் வந்து முடக்கி வைக்கிறாரு. மக்கள் பிரதிநிதிகள் இருந்தால் மட்டும்தான் மக்களுக்கான தேவைகள் அங்க போய் சேரும். இன்னொன்று குறிப்பா என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப நேற்று கிராம சபை எங்க ஊர்ல நடக்குது. அப்ப அந்த கிராம சபையில வந்து நம்ம ஏதாவது பேசும்போது தலைவர்கள் இருந்தாங்கன்னா அதுக்கான ஒரு இது கிடைச்சிக்கும். இப்ப நம்ம ஒரு திட்டத்தை கேட்க போகும்போது நீங்க ஏப்ரல் பதினஞ்சாம் தேதிக்கு மேல போய் பிடிஓ போய் பாருங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்ப இதுவே வந்து நம்மளை வந்து அலகழிக்கக்கூடிய ஒரு நிலை தான். இப்ப நம்மள மாதிரி சமூக செயல்பாட்டாளர்கள் தெரியும் பிடிஓ ஆபீஸ் எங்க இருக்கு என்னன்னு சொல்லி. இப்ப இன்னைக்கு கிராமங்கள் அடிப்படை விஷயங்களே தெரியாம மக்கள் நிறைய பேர் இருக்காங்க. அப்ப அவங்களாம் எப்படி பிடிஓ ஆபீஸ்ல போய் அணுக முடியும்?
கான்ஸ்டியூஷன் ஒரு சட்டத்தை சொல்லுது, அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்கா நடத்து அப்படின்னு. அதை நடத்துறதுல என்ன ப்ராப்ளம்? சுப்ரீம் கோர்ட்டும் சொல்லியிருக்கு, இதை இதை வந்து நீங்கள் நடத்தி தான் தீரணும், இதை வந்து என்ன காரணம் சொல்லி தள்ளி போட முடியாதுன்னு. அப்புறம் அந்த ஒரு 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 முதலமைச்சரே ஒரு அரசியல் சாசனத்து மேலே இது கொடுத்து ஓத்து எடுக்கிறவங்களே மதிக்கலை அப்படின்னா என்ன என்ன நாடுங்க? நாடு ஏது எங்கே எங்கே போயிட்டுருக்கு? ஒரு தமாஷா இல்லை இது.